வணக்கம், நான் டாக்டர் கல்யாணசுந்தர பாரதி, இரைப்பை குடல் நோய்க்கான அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த மார்ச் மாதம் பெருங்குடல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதமாக உலக அளவில் அனுசரிக்கப்படுகிறது. பெருங்குடல் புற்றுநோய் என்றால் என்ன? நமது ஜீரண மண்டலத்தில் பெருங்குடல் என்பது உணவில் இருந்து ஏற்படக்கூடிய கழிவுகளை மலமாக மாற்றி வெளியேற்றும் ஒரு உறுப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்ம இந்திய அரசாங்கத்தோட புள்ளி விவரப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, 9ல் ஒரு இந்தியருக்கு புற்றுநோய் ஏற்படுது. அதில் ரொம்ப காமனாக இருக்கிறது மோஸ்ட் காமன் ஜீரண மண்டலம் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் கேன்சர்ஸ். அதிலும் மோஸ்ட் காமன் இந்த கோலோரெக்டல் கேன்சர் அல்லது பெருங்குடல் புற்றுநோய். எதனால் இதற்கு முக்கியத்துவம் என்றால், இந்த பெருங்குடல் புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறிவதற்கான வாய்ப்புகளும், அவ்வாறு கண்டறியும் பட்சத்தில் அதற்கான சிகிச்சையை மேற்கொண்டு முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எப்படி இதனை ஆரம்ப நிலையிலே கண்டறிவது அப்படி என்றால், அதனுடைய அறிகுறிகள் என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான மலத்தில் இரத்த கசிவு, மலச்சிக்கல் ஏற்படுது, மல கழிப்பதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பசியின்மை, உடல் சோர்வு, உடல் எடை குறைதல், வயிறு உபசம், வயிறு வலி, இது போன்ற அறிகுறிகள் தான் இந்த வியாதியுடைய ஆரம்ப நிலையில் வெளிப்படக்கூடிய அறிகுறிகளாக இருக்கின்றன. இவ்வாறு அறிகுறிகளோடு ஒருவர் இருக்கும் பட்சத்தில் தங்களுடைய அருகில் உள்ள ஜீரண மண்டல மருத்துவரிடம் சென்று காண்பிக்கும் பொழுது அவர் தங்களுக்கு கொலோனோஸ்கோபி என்னும் டெஸ்ட் ஒரு பரிசோதனையை உங்களுக்கு பரிந்துரைப்பார். பெருங்குடல் முழுவதுமாக ஏதேனும் கட்டியுள்ளதா, ஏதேனும் வளர்ச்சி உள்ளதா என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதற்கான சிகிச்சை என்னவென்று நம்மால் முடிவு செய்து செய்ய முடியும். இந்த பெருங்குடல் புற்றுநோய்க்கான சிகிச்சை என்பது அறுவை சிகிச்சை மூலமாக அந்த கட்டியுள்ள பகுதியை அகற்றுவதுதான் இதற்கு முக்கியமான அறுவை சிகிச்சை என்று உலகளவில் இருக்கின்றது. லேப்ரோஸ்கோபி நுண்துளை வழியாக இந்த கேன்சரை புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை என்பது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சிகிச்சை. அதிலும் நவீனமாக ரோபோட்டிக் என்றக்கூடிய அறுவை சிகிச்சை மூலமாக இந்த புற்றுநோயை முழுவதுமாக அகற்ற முடியும் என்று உலக அளவில் சான்றுகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு நோய்க்கான அறிகுறிகளோடு உள்ளவர்கள் மாஸ்டர் செக்அப் மூலமாகவோ அல்லது ஜீரணமண்டல சிறப்பு மருத்துவர் மூலமாகவோ இதனை பற்றிய ஒரு விழிப்புணர்வோடு செயல்படும் பட்சத்தில் எளிதாக அதனை கண்டறிந்து அதனை குணப்படுத்தும் வாய்ப்பு நமக்கு அமைகின்றது. நன்றி.
50 years of caring, 50 years of excellence. KG Hospital.